ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr BASKY YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டரில் ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஊரை நோக்கி தான் நம்ம இப்போ பயணம் செஞ்சிட்ருக்கோம். வாங்க, நம்ம ரொம்ப நாளாச்சு நம்ம ஜல்லிக்கட்டு பார்த்து, நம்ம உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க போகிறேன். ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ வண்டி. இந்த பக்கமாக தான் வந்து இந்த காளைகள்லாம் கொண்டு போகிறாங்க வாடி வாசலுக்கு. இப்படியே தான் போகணும் போல். ஜல்லிக்கட்டு நடக்கிறது வந்து கொஞ்சம் தூரத்தில் அங்கிட்டு போகணும். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா வாடி வாசல் போகிற வழி. இந்தா போகுது பாருங்கள். இந்த ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு வர காளையை பூரா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தான் கொண்டு போகிறாங்க. இது எதுக்குன்னா வந்து டோக்கன் வாங்கியிருப்பாங்கல்ல மாட்டுக்குன்னு, அந்த மாட்டு டோக்கன் வாங்கினதுனால அந்த லைன் படி கரெக்டாக அந்த வரிசைப்படி தான் வந்து அனுப்புவாங்க, டோக்கன் படி தான். அதனால தான் அந்த பக்கம் கொண்டு போகிறாங்க. நம்மளுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் போகணுங்க, இன்னும் கொஞ்சம் போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா மாடுகள்லாம் வந்து லைனாக அனுப்புவாங்க நம்ம வாடிவாசலுக்கு. அதனால தான் இந்த பக்கம் கொண்டு போகிறாங்க. நம்ம வந்து அப்படியே என்ட்ரன்ஸை நோக்கி அப்படியே போயிட்டுருக்கலாம். எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். கூட்டம் இந்த இதெல்லாம் வந்து கம்மி தான். நான் சின்ன பிள்ளையா சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வாடிவாசலுக்கு உள்ளே நம்ம மாடெல்லாம் அங்கே பார்த்தோம்ல, அந்த மாடு பூரா வந்து இந்த மாதிரி பேரிகார்டு மாதிரி வச்சு அதில் அப்படியே லைன் கட்டி அப்படியே படிக்கிறாங்க பாருங்கள். அதுக்கும் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பார்க்குறோம் ஒரு ஆடு ஒன்று மந்தைக்கு அதையும் கொண்டு வந்துடுவாங்க ஜல்லிக்கட்டுக்கு. அது பாருங்கள் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அதனால் அதையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஊருக்கு நான் வந்து கடைசியாக வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 18 வருஷம் இருக்கும். அப்போ ஒரு சம்பவம் நடந்து போச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு என்னாச்சுன்னா, இந்த மாடி வீட்டிலலாம் சைட்லலாம் மாடி வீடு இருக்குங்களா, வீட்டு மேலே மாடி மேலே ஏறிடுச்சு மாடு. பயத்தில் மேலே ஏறினோன்னே ஆளுங்க மேலே உட்காந்துருக்கத பார்த்துட்டு பயத்தில் அங்கேருந்து மாடியிலேருந்து குதிச்சிடுச்சுங்க. குதித்து அங்கேயே ஸ்பாட்லேயே அவுட் ஆயிடுச்சு. அது ரொம்ப ஒரு சோகமாக, அதனால் சரியான மாடாக இருந்துச்சுங்க அது. இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதான் நம்ம கடைசியாக நானும் இந்த ஊருக்கு வந்து ஜல்லிக்கட்டு பார்த்தது. அதுக்கப்புறம் நான் வரவே இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு. ஓகே நண்பா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.
தம்பி இங்க பாருங்க, நார் எடுத்து போடுங்க.
நார் எடுத்து கொஞ்சம் இங்க போடுங்கப்பா.
தம்பி ஆடு குமி இல்லப்பா, கீழே குமி, அப்படியே கீழே குமி.
போலீஸ் ரிட்டர்ன் வாங்க, ரிட்டர்ன் வாங்க போலீஸ்.
சீக்கிரம் அவுத்து விடுங்க. ஜாய், சீக்கிரம் அவுத்து விடுறது.
கமிட்டி வழங்க ஒரு அண்டா. தம்பி பின்னாடி போய்க்க தம்பி.
சூப்பர் சூப்பர் மாடு வீரர் வீரர் மாடு சூப்பர் வீரர் சூப்பர் வீரர் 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 வெற்றி பெற்ற உற்சாகம் ஏற்றுங்க. சூப்பர் தம்பி, அருமையான புடி. சூப்பர் மாடு வராது பரிசு ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது. நல்ல ஈவினிங் மாட்டை பிடிச்ச 10,000 ரூபாய் ரொக்க பரிசு, ஒரு ஆட்டிக்கிறா. அருமையான மாடுப்பா, சூப்பரா போயிடுச்சு. சூப்பர்ப்பா. புதுக்கோட்டை கருமுறை ஐயனார் கோவில் காலை வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர். வாங்கிங்க. மாடு ஒரு டைனிங் டேபிள் வாங்கிங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கொப்பமட்டி பாலமுருகன் தம்பி தேவையாது. சிவப்பு சட்டை எத்தனை சினிமாவில் சொல்லியிருக்காங்க, சிவப்பு கலர் மாட்டுக்கு பிடிக்காது. பிடிச்சிட்டு அருமையா மாடு சூப்பரா போகுது. என்னை பிடிக்க யாருமே இல்லைன்னு திமிரோட போது மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு அவுத்து சூப்பர். ரோஜா திமிர உள்ள போகுது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான மாடு, அசத்தலான மாடு, பதினொன்று சதாசிவம் மாடு வெற்றி பெற்றது. லால்குடி கேமரா மணிசார் மாடு, திருச்சி ஏர்போர்ட் காந்திநகர் சொத்து இருக்கான். மாட்டின் பெயர் மற்றும் ஒரு அண்டா. மாதா கோட்டை இனிய ரவீந்திரன் மாடு மாடு அரவிந்த் மாடு தான். நான் 3-4 பேர் சொல்லியிருக்கேன் சொன்னது சொல்லு தமிழ்ல பையன் தமிழ்ல எழுதுங்க. எத்தனையோ மண் அருமையான மாடு, சூப்பர் மாடு, வில்லன் வெற்றி பெற்றார். வருகை பாளையம் டைனிங் டேபிள் கொடுப்பான். ஒரு டைனிங் டேபிள் கொடு. கார்த்தி மாடு தான். மாட்டின் பேர் அணுகுண்டு. போன மாட்டு வாங்க அணுகுண்டு. திருச்சி கல்கண்டார் கோட்டை ஜி கார்த்தி மாடு. மாட்டின் பெயர் அணுகுண்டு. அருமையான மாடுதான். அணுகுண்டு அதிர அதிர போகுது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், உணவருந்தும் மேசை. திருமங்கலம் லிபிக் வருமா மீண்டும் கருணா, லிபிக் வருமா மீண்டும். ஆடா ஆடா சூப்பர் மாடு. அவங்க ஆட அவங்க விளையாடுது. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. ரெண்டு மாடு ஒரு அண்டா. உண்மையிலே மின்னல் வேகத்துல மாடு ஊத்துறீங்க. விழா கமிட்டிக்கு வாழ்த்துக்கள். இன்னும் வேகமா ஊத்துங்க, எல்லா மாட்டும் ஊத்துருவோம். தடகள வீரர்களை அதிகமாக தொழிலதிபர்களுக்கு அதிகமாக ஆசிரியர் கோட்டை நம்ம மாதாக்கோட்டை மாடு சூப்பரா போகுது. அருமையான மாடு. அரியலூர் மாவட்டம் ராஜராஜ சோழபுரம் மாட்டை பொறியியல் 5 நிமிஷம் தான் இருக்கு. பரிசு அள்ளி அள்ளி கொடுக்குறோம். அள்ளி எனக்கு பேரே இல்லைண்ணே. சூப்பர் கொடுப்பா, ஸ்ட்ராங்கா போடுப்பா. சூப்பர் குழுல குழுல போடுப்பா. பெரிய மாடு போய் பிடிக்க மாட்டீங்க, சின்ன மாடு ஏறி கேட்டு செவல மாடு வெள்ளையா இருக்கு. சூப்பர் மாடுப்பா. முத்துமணி முனை மணியனை பண்பாடு எஸ் எஸ் ராஜ்குமார் என்று மாடுப்பான். 10,000 பரிசு.
10,000 இளைஞர்.
ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு அலௌன்ஸ் பண்ணாங்க. சரி அப்படின்ட்டு நான் கிளம்பி வெளில வந்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் ஒரு கொஞ்சம் மாடு வந்து விட்டு போச்சு போல், அது மறுபடியும் வந்து அலோவ் பண்ணிப்பாங்க போல். சரி நம்ம வெளில வந்துட்டோம், நம்ம உள்ளே எங்கே போகிறது அப்படின்ட்டு அப்படியே வந்தாச்சு. ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி நம்ம வந்து ஜல்லிக்கட்டை கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தாச்சு. சரி அப்படியே கிளம்புவோம் அப்படியே வீட்டுக்கு அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. அந்த நம்ம அந்த ஊர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாதா கோயில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
முடிஞ்சிச்சு, மந்தை முடிஞ்சிச்சுங்க.
மறுபடியும் இப்போ மெயின்டெனன்ஸ் வேலை பார்த்துட்ருக்காங்க.
கரெக்டாக 4:15 முடிஞ்சிச்சு.
சரி அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். எல்லாம் முடிஞ்சிருச்சு. மந்தெல்லாம் ஆளுங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் அப்படியே அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
பனை ஓட்ட போயிட்டாங்க.
நம்ம வந்து திரும்பி ரிட்டன் வர முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்குது. அவ்வளோதான். அவங்கவுங்க மாடெலாம் வந்து முடிஞ்சு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மாட்டில் வந்து ஜிபிஎஸ்லாம் செட் பண்ணிக்கிறாங்க, மாடு மிஸ் ஆனால் பார்த்துக்கிறதுக்காண்டி. ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.